திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாதப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. நம்முடைய ஞானாசிரிய பெருமக்கள் நமக்காக நம் பெருமான் கருணையினால் பாடி அருளிய திருப்பதிகங்களை பற்றிய சிறு குறிப்புகளை நாம் பார்த்து வருகின்றோம். அவ்வகையிலே இன்று எம்பிரான் சுந்தரமூர்த்தி நாயனார் முதல் முதலிலே பாடி அருளிய திருப்பதிகம் பித்தா பிறைசூடி என்னும் திருப்பதிகத்தினுடைய குறிப்பை நாம் காணலாம். மணப்பந்தலிலே எம்பெருமானால் தடுத்து ஆட்கொள்ளப்பட்டு வழக்காடி ஆட்கொள்ளப்பட்டு திருமுறை முதன் முதலிலே பாடத் தொடங்குகின்றார், பதிகம் பாடத் தொடங்குகின்றார் நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனார். நான் என்னவென்று பாடுவது என்று அவர் திகைத்து நிற்க, பித்தனென்றே என்னை கூறினாய், முன்பு என் முன்பு என்னை பித்தனென்றே மொழிந்தனை, ஆதலாலே என் பெயர் பித்தனென்றே பாடுவாய் என்று நம்முடைய சிவபெருமான் சொல்ல அங்கே திருப்பதிகத்தை பாடத் தொடங்குகின்றார். மண்மேல் நம்மை சொற்றமிழ் பாடுக என்று பெருமான் சொல்ல எவ்வாறு பாடுவேன் என்று திகைத்து நிற்கின்ற போது, முன்பெனை பித்தனென்றே மொழிந்தனை ஆதலாலே என் பெயர் பித்தனென்றே பாடுவாய் என்று பெருமான் மீண்டும் அருளிச் செய்ய அங்கே இறைவனை நினைந்து பதிகத்தை பாடத் தொடங்குகின்றார். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா, எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை, மறவாமல் நினைக்க வேண்டும் மனத்திலே உன்னை என்று கேட்டு, உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே, உனக்கு ஆளாய் நான் இருக்க மாட்டேன் என்று சொல்ல முடியுமா என்று பெருமானை பார்த்து பாடல்தோறும் கேட்கின்றார். அத்தா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே, ஆயா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே, அன்னே உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே, அடிகேல் உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே, ஆதி உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே, அண்ணா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே, ஆனாய் உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே, ஆற்றாய் உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே, அழகா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே, ஆரூரன் பெருமாற்கு ஆள் அல்லேன் எனலாமே என்றெல்லாம் பெருமானை பாடி ஈற்றடியிலே பாடி துதிக்கின்றார் நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனார். நம்முடைய தெய்வச் சேக்கிழார் பெருமான் நம்முடைய நம்பியாரூராகிய சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய இந்த முதல் திருப்பதிகத்தை பெரிதாம் திருப்பதிகம் என்று எடுத்து இயம்புகின்றார். பித்தா பிறைசூடி என பெரிதாம் திருப்பதிகம் இத்தாரணி முதலாம் உலகெல்லாம் உய்ய எடுத்தார். இந்த உலகமெல்லாம் உய்யும்படியாக பித்தா பிறைசூடி என்று எடுத்து அந்த திருப்பதிகத்தை நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனார் நமக்கு அருளியிருக்கின்றார் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இங்கே காட்டுகின்றார். நாம் இந்த உலகம் உய்வடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த பெரிதாம் திருப்பதிகத்தை நாள்தோறும் ஓதினால் நாமும் உய்யலாம், நம்முடைய உலகம் உய்யும், எல்லா உலகும் உய்யும் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் தன்னுடைய தெய்வ திருவாக்கால் நமக்கு அருளியிருக்கின்றார்கள். ஆகவே நாள்தோறும் பதிகத்தை பாராயணம் செய்வோம். உலக நன்மைக்காக நாமும் நமது பங்களிப்பை செய்வோம். திருச்சிற்றம்பலம்.